தவறி செய்வது என்பது தெரியாம செஞ்சிருது. தப்புனா தெரிஞ்சே புரிஞ்சே இதெல்லாம் நடக்கும்னு அறிஞ்சே ஒரு தவற பண்ணதான் நேத்து நடந்த படுகொலை. அப்ப நீ தப்பு செஞ்சுட்ட, வருந்தி ஆகணும். அதுக்கான உப்ப தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொன்ன மாதிரி ஏத்துக்க. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருந்திக்கோ, திருத்திக்கோ. என்ன யோசி, சிந்திச்சு பார்த்து உன் செயல் திட்டத்தை மாத்தியா. கும்பல் கும்பலா போய் கொலை பண்ணிட்டு இருக்க உட்காந்துருக்காத. கரெக்டா ஸ்கெட்ச போடு, கரெக்டா திட்டமிடு, உன் ஆளுகளை இறக்கி விடு, களப்பணியில உட்கார வை. சிந்திச்சு பார்த்து செய்கையை மாத்து. கூட்டம் காட்டுறேன்னு மாஸ் காட்டுறேன், அப்படியே மேல இருந்து கேமரா எடுத்துச்சுன்னா ஒரு பயங்கர மாசு. இந்த அல்பத்தனத்தை அல்ப புத்தியெல்லாம் மாத்திட்டு சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ. தெரிந்தும் தெரியாமல் நடந்திருந்தாலும் திரும்ப வராம பாத்துக்கோ. ஒரு வேலை விஜய்க்கே நாலேஜ் இல்லாம நடந்து போச்சுப்பா அப்படின்னு கூட வச்சுக்கோ, திரும்ப இதே மாதிரி நடக்காம பாத்துக்க. இதுதான் அவர் போட்ட பதிவுங்க. அவரு ஒரு வீடியோவே போட்டார் பாருங்களேன்.
கரூரில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். சிந்திச்சு பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ச்சே!